India's National Technology Day, May 11th. வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நேஷ்னல் டெக்னாலஜி டே இது எதுக்கு அனுசரிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு தான் இதே நாள் 1998இல் போக்ரான் நியூக்ளியர் டெஸ்ட் நடந்த தினம் இன்று. 1998இல் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் இருக்க போக்ரானில் இதே மே 11ஆம் தேதி மூணு அணுகுண்டு சோதனை செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மே 13ஆம் தேதி ரெண்டு அணுகுண்டு சோதனை செஞ்சுருக்காங்க. இது வந்து இரண்டாம் போக்ரான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா 1974லேயே வந்து ஃபர்ஸ்ட் போக்ரான் அணுகுண்டு சோதனை நடத்திருக்காங்க. 1973ல சோதனை யூனிட் ஆரம்பிச்சுட்டு 1974ல ஃபர்ஸ்ட் நியூக்ளியர் போக்ரான் மிசைல் டெஸ்ட்டை நடத்திருக்காங்க. அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா அது ஆபரேஷன் ஸ்மைலிங் புத்தான்ற பேரில் அதை நடத்திருக்காங்க. 1988ல பார்த்தீங்கன்னா இதே ராஜஸ்தான்ல இருக்க போக்ரான்ல நடத்தும் போது ஆபரேஷன் சக்தின்ற பேர்ல நடத்தியிருக்காங்க. வெற்றிகரமாக நடத்தின இந்த நாளை தான் நம்ம இந்தியாவில் வந்து நேஷனல் டெக்னாலஜி டேவா வந்து அனுசரிக்கிறோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இன்ஜினியர்ஸ் அவங்களுக்கான டெடிகேட் பண்ணுறனால இதை வந்து அனுசரிக்கிறாங்க. ஸோ எல்லாருமே வந்து ஒரு அவேர்னஸ் தாங்க. நிறையா இன்ஜினியரிங்ஸ், நிறையா மேத்தமெட்டிக்ஸ், நிறையா சயின்ஸ் படிக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக தான் இந்த நாளை உருவாக்குனதாக சொல்லப்படுகிறது. சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தெரியப்படுத்தலாம்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. ஸோ ஜனவரி 1ஸ்லேருந்து நான் என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராமில் என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.